பாருங்கோள் பாருங்கோள், யானைமலை யானைமலை, ஒத்தக்கடை யானைமலை. அதிகாலை மணி 5:56. இங்க பாத்தீங்களா, காலைல அப்படி வந்தோம்னா மனசு அவ்வளோ நிம்மதியா இருக்குங்க. ஆனா நான் பெத்து வச்சிருக்கிற புள்ளைய வச்சுட்டு ஒரு வீடியோ எடுக்க முடியலப்பா. என் வீட்டில் தான் இப்படியா இல்லை எல்லார் வீட்லயும் இப்படியான்னு தெரில எனக்கு. பாத்தீங்களா யானை மலைய அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அப்படியே யானையை உருத்து வச்சிருக்கா. பாருங்க குழந்தைய. மணி 6 மணி ஆகுது, தூங்காம எங்களோட வந்து அப்படியே காலையில வாங்க. கண்ணை மூடுனா கனவுல யார் யாரோ வர்றாங்க. பாத்தீங்களா யானை மலைய அப்படியே சுத்தி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாமரை புடுங்குறாங்கங்க. தெரியுதா உங்களுக்கு தாமரை? அப்படியே பக்கத்துல வந்தீங்கன்னா இங்க ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. காலையில கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு பாருங்க. அங்க பாருங்க, அந்த இடத்துல ரொம்ப நிறைய இருக்கு தாமரைலாம்.
அங்கே போகிறாங்களா?
ஆ.